வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான பரபரப்பான ஒரு செய்தி. மீண்டும் களத்துக்கு வந்திருக்கிறார் PTR Palanivel Thiagarajan. Tamil Nadu அரசின் சார்பில் டெல்லிக்கு PTR அனுப்பி வைக்கப்பட்டு தென்னிந்தியாவை எந்த அளவிற்கு மோடி தலைமையிலான பாஜக அரசு, முக்கியமாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஒருங்கிணைந்த கூட்டமைப்பாக தென்னிந்திய மாநிலங்கள் இணைந்து தொடுக்கக்கூடிய ஒரு அட்டாக் என்பது தொடங்கி இருக்கிறது. PTR வெளியில வந்தாலும் வந்தார், நேரடியாக பிரதமர் மோடியிலிருந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிலிருந்து ஒரு வழக்கமான வைப்ரண்டான ஒரு அட்டாக் மோட்ல அவருடைய பதில்கள் பேச்சுகள் என்பது அமைந்து கொண்டிருக்கிறது. கருப்பு சட்டையோடு கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதாவது கேரளாவில் ஆளக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் அவர்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் என்பதை தாண்டி அவர் நிகழ்த்தி இருக்கக்கூடிய உரை, அதை தாண்டி கூடுதலாக உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை விட வேகமாக வளர்ந்து விட்டது என்கிற ஒரு திட்டமிட்ட பொய்யை ஒரு காலத்திலும் உண்மை அப்படின்னு கடந்த 75 77 ஆண்டு கால இந்திய சுதந்திர வரலாற்றில் நம்ம அப்படி சொல்லிட முடியாத ஒரு இடத்துல அதை அண்ணாமலையில தொடங்கி அத்தனை பேரும் பரப்பினார்கள். அது எப்படி கிடையாது என்று ஆதாரங்களோட தரவுகளோட ஒரு ஆர்டிக்கலையே த ஹிந்து ஃப்ரண்ட்லைன் இதழில் PTR எழுதி வெளியிட்டிருக்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். நிர்மலா சீதாராமனை நோக்கி, மோடியை நோக்கி கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு என்று பல முனை தாக்குதல் தொடங்கி இருக்கிறது. இவங்க பேசின பொய், குறிப்பாக மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது என்னவெல்லாம் பேசினார் என்று ஆதாரங்கள் அடுக்கடுக்காக வெளியில் வந்து கொண்டே இருக்கிறது. என்ன நடக்கிறது டெல்லியில்? தென்னிந்திய மாநிலங்களுக்கான கூட்டமைப்பு என்பது எந்த அளவிற்கு பாஜகவிற்கும் மற்றவர்களுக்கும் பிரச்சனையாக போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. PTR is back அப்படிங்கிறது தான் பேசுபொருளாக மாறி இருக்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோம். அதை தாண்டி கூடுதலாக பிஜேபி லூட்டிங் அவர் டாக்ஸஸ், எங்களுடைய வரி பணத்தை பாஜக கொள்ளையடிக்கிறது அப்படிங்கிறது ட்ரெண்டிங்கில் ஹேஷ்டேகில் போயிட்டு இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். வெறும் தமிழ்நாட்டினுடைய குரல் மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் மோடி இணைந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆந்திராவிலும் கூட இதற்கான குரல்கள், தெலங்கானா ஆப்வியஸாக கூட சேர்ந்திருக்கிறாங்க, இப்போதான் காங்கிரஸ் ஆட்சி வந்திருக்கிறது. ஆந்திரா முதலமைச்சரும் கூட நேரடியாக மோடி அவர் எதிர்க்கலனாலும் ஒரு குரல் அப்படிங்கிறது வர தொடங்கி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாம் இவ்வளோ கொடுக்குறோம், இவ்வளோ கொள்ளையடிச்சிருக்காங்கிறது ஒரு பக்கம். அந்த புரொட்டஸ்டினுடைய ஜிஸ்ட்ல இருந்து நம்ம நேரடியாக தொடங்கிடலாம். முதல்ல அந்த போராட்டத்தினுடைய படத்தை நம்ம பார்க்கலாம். பார்க்கிறோம். ப்ரொடெக்ட் ஃபெடரலிசம், கூட்டாட்சி சட்டத்தை பாதுகாப்பதற்காக அப்படிங்கிற பேரில் நடக்கிறது. அதில் PTR அவர்கள் கலந்திருக்கிறார். கூடுதலாக டெல்லியினுடைய முதலமைச்சர் ஆம் ஆத்மி கட்சியினுடைய கன்வீனர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால், அதே போல் பஞ்சாபினுடைய முதலமைச்சர் திரு பகவந்த் மான். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய மாநாட்டு கட்சி National Conference Party of Jammu and காஷ்மீர்லேருந்து திரு ஃபர்ரூக் அப்துல்லா அவர்கள், இப்படி போன்ற மூத்த தலைவர்கள், மற்றபடி திரு டி ராஜா, சித்தாராம் யெச்சூரி போன்றவர்கள் எல்லாம் கூடுதலாக அங்கே ஆப்வியஸாக கம்யூனிஸ்டுகள் அப்படின்னும் போது அங்கே இருப்பாங்க. காங்கிரஸ் ஏன்னா அவங்க கேரளாவில் எதிர்கட்சி, எனவே அவர்கள் அங்கே போய் கலந்துக்கல. அது வந்து அவர்கள் வேற ஒரு போராட்டத்தை கலந்துக்கிட்டாங்க மோடி அரசை எதிர்த்து அப்படிங்கிறத பார்க்கிறோம். பிடிஆருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறது டிஎம்கேவின் சார்பில் 2 பேர் கலந்திருக்கிறார்கள். ஒருவர் பிடிஆர், இன்னொருவர் நாடாளுமன்ற மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திரு திருச்சி சிவா அவர்கள். ஸோ பிடிஆரினுடைய உரை ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், அவர் ஏற்கனவே நிதியமைச்சராக இங்கு இருந்தவர். அந்த காலகட்டத்திலேயே பலவிதமான தரவுகளை கொண்டு வந்து வெளிப்படுத்தியவர் அப்படிங்கிறதும், ரொம்ப ஷார்ப்பாக அட்டாக் பண்ணக்கூடியவர் அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம். அவர் பேசும்பொழுது குறிப்பிடுகிறார், இந்தியாவில் அதுக்கு முன்னாடி ஒரு முதலமைச்சர் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு மாநிலங்களை கடுமையாக வஞ்சிக்குது, இப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசு மத்திய அரசு இருக்க முடியுமா அப்படின்னு பேசினாரு. கூட்டாட்சி தத்துவம் தான் இந்த நாட்டினுடைய அதிகபட்சமாக உயிர் நாடியாக இருக்க வேண்டும் என்று முழங்கினார். எங்கள் வரி பணத்தை, மாநில வரி பணத்தை எடுத்துக்கொண்டு எந்தெந்த மாநிலத்துக்கோ கொண்டு போய் அதை தூக்கி கொண்டு போய் கொட்டுறாங்க. அவர் வேற யாரும் இல்லை, இப்ப பிரதமராக இருக்கும் நரேந்திர மோடி அவர்கள் தான் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். இது வந்து ரொம்ப நக்கலா பேசுறாரா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, இதற்கான ட்வீட்ஸும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக 2012ஆம் ஆண்டு ஒன்று வந்து 6 டிசம்பர் 2012, இன்னொன்று 11 டிசம்பர் 2012 மோடி போட்ட 2 ட்வீட்டை KC Venugopal அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், அவர் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதை பிடிஆர் ரீட்வீட் பண்ணிட்டு குறிப்பிட்டிருக்கிறார், PM Modi is the political opposite of CM Modi of Gujarat அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இன்னைக்கு பிரதமராக இருக்கும் மோடி அவர்கள் கடந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்த மோடிக்கு நேர் எதிராக ஒரு ஆப்போசிட் இடத்துல இருக்கக்கூடியவராக இருக்கிறார் அப்படின்னு நேத்தே அதை வந்து ஒரு போற போக்கில் ஒரு கமெண்டாக அவர் அடித்திருந்தார். அப்ப மோடி அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்த்துட்டு பிடிஆரினுடைய ஷார்ப் அட்டாக்குக்குள்ள வரலாம். பாருங்க, முதல் ட்வீட் பார்க்குறோம். நரேந்திர மோடி அவர்கள் எப்போ ட்வீட் பண்ணியிருக்கிறாரு? 6 டிசம்பர் 2012 இரவு 9:49க்கு. People of Gujarat send 60,000 crore and what comes in return? Then you say we give. Is Gujarat a beggar state அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாப்ல. எவ்வளோ ஒரு உண்மையிலேயே மாநிலத்திற்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்று சொரணை உள்ள யார் ஆட்சியில் இருந்தாலும் அப்படிதான் ஆவேசமா பேசுவாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. என்னன்னா, 60,000 கோடி நாங்கள் வந்து உங்களுக்கு வரியா கொடுக்குறோம், நீங்க எடுத்துட்டு போயிட்டு நாங்க கொடுத்தோம் நாங்க கொடுத்தோம் காசு கொடுத்தோம்னு நீங்க கேட்குற சொல்றீங்க. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. இப்போ எதிர்கட்சியெல்லாம் மோடியை பார்த்து சொல்றது, நாங்க கொடுத்தோம் நாங்க கொடுத்தோங்கிறீங்க, நாங்க என்ன பிச்சைக்கார மாநிலமா? நீங்க வந்து எங்கள்கிட்ட தூக்கி கொண்டு போயிட்டு நாங்க கொடுத்தோம்னு சொல்றீங்க, நாங்க என்ன பிச்சைக்காரர்களா என்று ஆவேசமிக்க ஒரு முதலமைச்சராக மோடி பேசியிருக்கிறார். 11 டிசம்பர் ஒன்று போட்டிருக்கிறார் பாருங்க. திரும்ப is Gujarat a beggar state, are we beggars? Gujarat என்ன பிச்சைக்கார மாநிலமா? நாங்கள் என்ன பிச்சைக்காரர்களா? Are we living at Delhi's mercy? டெல்லியில உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க அங்க இருந்துகிட்டு என்னமோ நீங்க பெரிய மகானுபாவர் மாதிரி ஜீவ காருண்யத்துல உங்க அப்பா வீட்டு காசுன்னு உதயநிதி கேட்டார் இல்லையா, கிட்டத்தட்ட அதான் டோனு. நீங்க பாவம் பார்த்து தூக்கி போடுறதை பொறுக்கி எடுத்துட்டு வந்து வாழ்ந்து நாங்கள் ஆட்சி நடத்தணும்னு நினைக்கிறீங்களா என்று ரொம்ப ஆவேசமான ஒரு பதிவு. PM's language does not suit the office you hold. பிரதமருடைய வார்த்தைகள், ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் எவ்வளவு கண்ணியத்தோடு இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை பிரதமர் பயன்படுத்தவில்லை என்று மோடி அவர்கள் மன்மோகன் சிங் அவர்களை ரொம்ப ஆவேசமாக கடுமையாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதை தான் திரு KC Venugopal பகிர்ந்துட்டு, we are a federal nation, union of states, important pillar of the federal autonomy is fiscal right of states. நம்ம இன்றைக்கு கூட்டாட்சியில் இருக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனியாக அவர்களுக்கான நிதி மேலாண்மையில் சுயாட்சி, fiscal rights of the states, அவர்கள் வந்து நிதி மேலாண்மையில் உரிமைன்னு பேசுகிறாங்க. நம்ம ஆக்சுவலாக அடுத்த கட்டத்துக்கு தமிழ்நாடு, ஏன்னா காங்கிரஸ் தேசிய கட்சி அப்படி தான் பேசுவோம். பட் ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா ஃபிஸ்கல் அட்டானமி ஆஃப் the ஸ்டேட்ஸை நோக்கி நம்ம நகரணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள், குறிப்பாக தமிழ்நாடு சார்ந்தவர்கள் முன்வைக்கிறார்கள். ஆக்சுவலாக பிடிஆருடைய சாரமாகவும் அப்படிதான் இருந்தது. ஸோ ஸ்டேட்டெல்லாம் சேர்ந்து யூனியனுக்கு காசு கொடுத்தா வாங்கிக்கிட்டு எங்களுக்கு நீங்கள் பிச்சைக்காரர்களா அப்படிங்கிற அந்த குரல் இருக்கிறது இல்லையா, இன்றைக்கு அது ஒழிக்கக்கூடியவர்களை மோடி என்ன சொல்கிறார்னு பார்த்தோம்னா, நாடாளுமன்றத்துக்குள்ள டிசம்பர் 6ஆம் தேதி, நல்லா கவனிங்க, டிசம்பர் 6 2012 முன்னாடி பேசியிருந்தார். இப்போ பிப்ரவரி 7ஆம் தேதி, அதாவது நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி பிரதமர் பார்லிமெண்ட்டுக்குள்ளே பேசுகிறாரு. எங்க காசு எங்க காசு அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இன்னமும் ஃபண்டுக்கு நீங்கள் மழை வெள்ளத்துக்கான நிதியை ஒதுக்கலைன்னு எல்லாரும் சேர்ந்து கத்தும் போது, பிரச்சனை பண்ணும்போது, உரிமைகளை கேட்கும் போது அதெல்லாம் இது பண்ணிட்டு பிரதமர் பேசுகிறார். எங்க வரி எங்க பணம்னு நீங்க கேட்குறீங்க சிலர் என்று சிலர் பேசுகிறார்கள். இது என்ன மாதிரியான பேச்சு, இது நாட்டின் எதிர்காலத்துக்கு ஆபத்தானதுன்னு பார்லிமெண்ட்டுக்குள்ள பிரதமர் மோடி கொந்தளிச்சு பேசியிருக்காப்புல. அப்ப 2012 முதலமைச்சராக இருந்த போது நாங்கள் பிச்சைக்காரரான்னு கேட்டதும், இது என்ன நாட்டுக்கே ஆபத்தாக எங்க காசு எங்க காசுன்னு இவங்க பேசுறாங்க, இது நாட்டுக்கே மிகப்பெரிய பேராபத்து என்று பேசுகிறதும் ஒரே ஆளா, ஒரு ஆளுக்குள்ள ஒரு வேளை ஸ்பிளிட் பர்சனாலிட்டியா அன்னியன் மாதிரியும் அம்பி மாதிரியும் இவர் வர்றது அவருக்கு தெரியாது, அப்படி ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா அப்படி கிடையாது. ஏன்னா கடந்த 10 வருஷமா இவர் தான் பேசிக்கிட்டு இருக்காப்புல. அப்ப இந்த மாற்றம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. மூன்றாவது நாளாக இன்றைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள முடக்குகிற வேலைக்கு போயிட்டு முடக்கணுங்கிற லெவலுக்கு கோரிக்கை வச்சு தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் அங்கே கருப்பு சட்டை போட்டுவிட்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அங்கே இருக்கக்கூடிய காந்தி சிலை கிட்ட பண்ணியிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ள திரும்ப கேட்குறாங்க. குறிப்பாக TR Balu அவர்கள் எழுப்பியிருக்கிறார், இந்த நம்முடைய எம்பிக்கள் எல்லாம் போய் அமித்ஷாவை சந்தித்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கும். எதுக்கு இந்த டிசம்பர்ல வந்த மழை வெள்ளத்துக்கு இன்னும் நீங்கள் காசு கொடுக்கல, ஏன்னா அதனுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இங்கே மிக்ஜாம் புயல் சென்னையை தாக்குச்சு, சென்னை மற்றும் இந்த மாவட்டங்கள். அதை தாண்டி அதற்கு பிறகு மிகப்பெரிய பெருமழை அப்படிங்கிறது 20, 21 தேதிகளுக்கு பிறகு நம்முடைய நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது, தென்காசி உட்பட. இதுக்கெல்லாம் ஃபண்டு, அதாவது அதுக்கப்புறம் ஒரு குழுன்னு ஒன்று வந்துச்சு. அந்த குழு வந்து அங்கே பார்த்துட்டு ஒன்று சொல்லிட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் அந்த அம்மா சுற்றி பார்க்குறேன்னு வந்து கோயிலில் பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு உண்டியலில் காசு போடாதீங்களான்னு சொல்லிட்டு அந்த அம்மையார் போயிட்டாங்க. அதுக்கு பிறகு இன்னும் ஃபண்டு வரலன்னு போய் அமித்ஷாவை பார்த்தார்கள். அமித்ஷா சொன்னார், ஜனவரி 27ஆம் தேதிக்குள் வெள்ள நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னார். அதை நம்பி வெளியே வந்து இவங்க ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறதுன்னு அந்த ப்ரெஸ் மீட்டில் பேசலை. டிஆர் பாலு அவர்கள்ட்டே மைக்க போட்டாங்க. மற்றவர்கள்ட்ட கேட்கும்போது கொடுப்பாங்க, அதுக்கான விஷயங்கள் வந்துடும் உறுதி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பாலிட்டிக்கலாக பேச வேண்டாம்னு சொல்லிட்டு வந்த மனுஷன் ஜனவரி 27 முடிஞ்சு அடுத்து 7ஆம் தேதி ஆகி 8, 9 ஆகி போச்சு, இன்னும் என்னங்க பதில் வரல அப்படின்னா அப்புறம் கோவப்பட தான் செய்வாங்கங்கிற மாதிரி 11 நாட்களை கடந்து இன்றைக்கு நாடாளுமன்றத்திற்குள் திரும்ப அந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய காசு எங்க, அதுக்கு தானே வாங்குறீங்க துட்டு அப்படின்னு வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல கமல்ஹாசன் கேட்பாரு. அந்த மாதிரி எங்களுக்கு ஆத்திர அவசரம்னு மழை வெள்ளம் வருகிறது, புயல் வருகிறது, குஜராத்துக்கு வெள்ளம் வந்ததுன்னா மழை பெஞ்சதுன்னா மட்டும் டக்குன்னு ஜி ஏரோப்ளேன்ல தனி விமானத்தில் போய் சுற்றி பார்த்துட்டு உடனடியாக 1000 கோடி எடுத்து கொடுக்குறாருல்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்தால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய மக்கள் கிடையாதா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம வைக்க வேண்டி இருக்கிறது. ஸோ இப்போ நிர்மலா சீதாராமன் பேசியதெல்லாம் பொய் அப்படிங்கிறதுக்கு பலவிதமான ஆதாரங்கள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறது. அந்த அம்மையார் இங்கு பேசும்போது குறிப்பிட்டாங்க, நாங்கள் வந்து வாங்கிறத விட கூட கொடுக்குறோம் அப்படின்னு இங்கே சென்னையில் நடந்த ஒரு விழாவில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதிவு செய்தார்கள். என்ன வாங்குனீங்க என்ன கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் சொல்லலை. அவங்க கணக்காக கொடுத்ததே தப்பு தப்பாக தான் கணக்கு போட்டாங்க. நாட்டினுடைய நிதி அமைச்சர் இத்தனை ஆயிரம் கோடி, அத்தனை ஆயிரம் கோடி, இத்தனை லட்சம் கோடின்னாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் கூட்டினா தப்பாக ஒரு கணக்கு தான் வந்துச்சு. மேடம் அதை விட கூட தான் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு சைடு இருக்கட்டும். என்னங்க விஷயம் அப்படின்னா அவங்க பதில் சொல்லலை. திமுக ஒரு தெளிவான வேலையை செய்தது. அதன்படி எவ்வளவு காசு மாநில அரசுகள்கிட்ட இருந்து வாங்குறீங்க, எவ்வளவு காசு திரும்ப கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு குவரியை திமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் எழுப்பினார். நிர்மலா சீதாராமன் பொறுப்பாக இருக்கக்கூடிய நிதியமைச்சகத்திலிருந்து அதற்கான பதில் என்பது நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திரு வில்சன் அவர்கள் அதை தன்னுடைய ட்விட்டர்ல பதிவு செய்திருக்கிறார். அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது அரசு, மோடி அரசு கொடுத்திருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளின்படி 2018-19 நிதியாண்டிலிருந்து 2022-23 வரைக்கும் எவ்வளோ வாங்குறோம் எவ்வளோ கொடுக்குறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. தமிழ்நாடு 1 ரூபாய் நிதியாக கொடுத்தால் நமக்கு திரும்பவும் 26 பைசா நிதியாக திரும்ப வருகிறது.
அதாவது நம்ம 100 ரூபா கொடுத்தோம்னா 74 ரூபாய் அவங்க சாப்பிட்டுட்டு அல்லது அவங்க எடுத்து பயன்படுத்திக்கிட்டு நமக்கு மீதி 26 ரூபா கொடுப்பாங்க. இது நம்ம பல லட்சம் கோடிகளுக்கு வரி வருவாய்க்கு பெருக்கிக்கணும். 100 ரூபா கொடுத்தா 74 ரூபா நீங்கள் எடுத்து நீங்கள் 26 ரூபா கொடுப்பீங்க, ரைட்டு. அடுத்து கர்நாடகாவிற்கு தான் நம்மளை விட இன்னும் மோசம். ஏன்னா 16 பைசா தான் திரும்ப வருது. அதாவது 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 16 ரூபா திரும்ப கொடுத்துட்டு 84 ரூபா அவங்க சாப்பிட்ருவாங்க. அவங்க சாப்பிட்ருவாங்கன்னா எடுத்து பயன்படுத்திப்பாங்கிற இதுக்கு வருவோமே. இதில் ஃபன் என்ன தெரியுமா? நிர்மலா சீதாராமன் இந்த கர்நாடகா மாநிலத்திலிருந்து தான் நாடாளுமன்றத்துக்கு ராஜ்யசபா உறுப்பினராக போயிருக்காங்க. ஏப்பா நீங்கள் ஒரு நிதியமைச்சர் உங்கள் ஸ்டேட்டுக்கு கூட குறைய கொடுப்பீங்கன்னு பார்த்தா மோடிஜி எவ்வளோ எவ்வளோ அந்த இடத்துல நம்ம ஒரு பாராட்டணுமா இல்லையா? மோடிஜி குஜராத்திலிருந்து போய் அங்கே போனார், எங்கே பார்லிமெண்ட்டுக்கு போனார். இதில் ஃபன் என்னென்னா குஜராத்லேயும் நின்னாப்புல, யூபிலையும் நின்னாப்புல, ரெண்டுத்துலையும் ஜெயிச்சுட்டு குஜராத்தில் தான் ரிசைன் பண்ணார். உத்தரப்பிரதேச சீட்டை அவர் பிடிச்சிக்கிட்டாப்புல, ஹோல்டை அப்படியே பிடிச்சி காசி தொகுதியில் நின்று அவர் ஜெயிச்சு உள்ளே போனார் இல்லையா? அவர் போயிட்டு அந்த ஸ்டேட்டில் அவர் கூட இருந்த அத்தனை பணக்கார ஃப்ரெண்ட்ஸையும் வளர்த்து விட்டுருக்காப்புல. எவ்வளோ பேர் பேங்க்கெல்லாம் இருந்த காசெல்லாம் கடன் வாங்கிட்டு நாட்டை விட்டே ஓடி போயிட்டாங்க. அவ்வளவு தான் எங்கிருந்து உருவாகி போனோமோ அந்த ஸ்டேட்டுக்காக செய்கிறாருன்னா இந்த அம்மாவை எம்பியாக தேர்ந்தெடுத்து கர்நாடகாவில இருந்து, எம்பியானா மக்கள் தேர்ந்தெடுக்கல, ராஜ்யசபால இருந்து தேர்ந்தெடுத்து அனுப்புனா மேடம் அங்கேருந்து 1 ரூபா வரி வாங்கிட்டு 16 பைசாவை திரும்ப கொடுத்துட்டு இருக்காங்கிறது ஒரு மனசாட்சி வேண்டாமாங்கிறது தான். அடுத்து தெலுங்கானாக்கு 1 ரூபா கொடுத்தா 40 பைசா அப்படிங்கிறது போயிட்டு இருக்கிறது. இப்போ ஆட்சி மாதிரி கர்நாடகா அரசு அங்கே வந்து கேசிஆருக்கு பதிலாக இப்போ ரேவந்த் ரெட்டி பொறுப்பேற்றுட்டார் இல்லையா, இதுக்கப்புறம் அதையும் குறைச்சிருவாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். கேரளாவுக்கு 1 ரூபாய் வாங்கினால் 62 பைசா திரும்ப தரப்படுகிறது. கம்பேரிட்டிவ்லி பரவாயில்லைன்னா நம்மளை விட கூட வாங்குறாங்க, நம்மளை விட 2 மடங்கா கிட்டத்தட்ட 2.5 மடங்கு கூட வாங்குறாங்க. ஆனாலும் 1 ரூபா கொடுத்தா 62 பைசாங்கிறது கம்மி தான். ஆந்திர பிரதேசுக்கு 1 ரூபாய் வாங்கினால் 50 பைசா அப்படிங்கிறது அதில் பாதி திரும்ப வருது. 100 ரூபா கொடுத்தா 50 ரூபா உங்களுக்கு வரும், நீங்கள் அதை வச்சு திடீர்னு ஓட்டிக்கலாம், மிச்ச காசெல்லாம் அவங்க கொண்டு போயிடுவாங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் எங்கே வெறுமனே நம்முடைய தென் தமிழ்நாடு மட்டும் இல்லை, நம்முடைய தெற்கு மாநிலங்கள் அப்படிங்கிறது மட்டும் எடுத்துக்கிறோம். தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா, ஆந்திரா. அதில் அதிகபட்சமாக கேரளா வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. கேரளானா குட்டி ஸ்டேட்டு தான் அதில் வந்து அப்படிங்கிறது ஒரு விஷயம். இதுக்கு இந்த அம்மையார் இப்படி கொடுத்தாங்களா, ஒட்டு மொத்தமாக இதனுடைய இன்புட்ஸை நம்ம பார்க்கும்போது திராவிடியன் இன்சைட்ஸ் அப்படிங்கிற சைட்டில் அதை வந்து கலெக்டிவாகவே எடுத்து ஒரு பிக்டோரியல் ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு 5 மாநிலங்கள் சேர்ந்து கொடுக்கக்கூடிய வரி என்பது 22 லட்சம் கோடி. நமக்கு திரும்ப வர்றது 6,42,000 கோடி, ரைட்டா? இது ஒரு பக்கம். உத்தரப்பிரதேசம் ஒரு ஸ்டேட் இருக்குல்ல, அவங்க கொடுக்கறது 3,41,000 கோடி ஒரே ஸ்டேட் மட்டும். ஆனால் திரும்ப வாங்குறது 6,91,000 கோடி. 5 மாநிலங்கள் வரி கட்டி அதில் வர காசை விட உத்தரப்பிரதேசம் என்கிற ஒரே ஒரு மாநிலத்திற்கு கூடுதலான நிதியை மோடி அரசு 5 ஸ்டேட் வாங்குறதும் ஒரு ஆள் வாங்குறதும் ஒன்றா இருக்கும் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய இந்த நாட்டினுடைய வெளிப்படைத்தன்மையாகவே பொருளாதாரத்தின் மீதான ஒரு வார தென் மாநிலங்களின் மீது பாஜக தொடுத்திருக்கிறது என்கிற கேள்வி வரும். அப்போ பாஜகவுக்கு ஓட்டு போடலங்கிறதுக்காகவே நீங்கள் இதை செய்கிறீங்களாங்கிற கேள்வி தான் எல்லோரும் எழுப்புவார்கள். ஏன்னா இப்போ அந்த முதல்ல கொடுத்த டேட்டாவில் கவர்மெண்ட்டே பார்லிமெண்ட்டில் கொடுத்த டேட்டா படி பார்க்கும்போது அங்கே பார்த்தா மத்திய பிரதேசம் 1 ரூபா கொடுத்தா 1 ரூபா 70 பைசா வாங்குறாங்க. இப்போ நீங்கள் யாருக்காவது 100 ரூபா கொடுத்துட்டு ஓகேங்களா, திரும்ப அதை அவங்க 170 ரூபாயா கொடுத்தா அதான் அவங்க நிலைமை. மத்திய உத்தரப்பிரதேசம் பார்த்தா 100 ரூபா கொடுத்தா 202 ரூபா கொடுக்குறாங்க. எப்படி பாருங்க, 100 ரூபாய் நீங்கள் வரியாக கலெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா 202 ரூபா உத்தரப்பிரதேசத்துக்கு போகும். ராஜஸ்தானுக்கு 1 ரூபா கொடுத்தா 100 ரூபா கொடுத்தா 114 ரூபா, அதாவது 1 ரூபா 14 பைசா. இது பீகாருக்கு கிட்டத்தட்ட 7 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அதாவது 100 ரூபா கொடுத்தா அவங்க திரும்பி 702 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க அல்லது 720 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்கங்கிறது வெளிப்படையாகவே இந்த மாநிலத்தில் நிதி மேலாண்மை. நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சோம்னா இது அடிப்படை விதிங்கிறது நல்லா இருக்கிற இடத்துல இருந்து நல்லா இல்லாத அல்லது குறைவான வளர்ச்சி இருக்கிற இடத்துக்கு பகிரணுங்கிற திட்டம் சரி, அதாவது அதனுடைய பாலிசி வைஸாக அது சரி. ஆனால் நாங்கள் இவ்வளவு வரி கொடுத்துட்டு எங்களுக்கு ஆத்திர அவசரம் வெள்ளம் வந்து இங்கே இருக்கிறதுக்கு வழி இல்லாமல் வீடை இழந்து உடைமை இழந்து அத்தனையும் இருந்துட்டு ஒரு எமர்ஜென்சிக்கு இல்லாமல் அவசரத்துக்கு கேட்டால் கூட ஜனவரியில் சொல்கிறாங்க, டிசம்பரில் வந்த வெள்ளத்துக்கு ஜனவரி 27 கொடுப்போம்னு பிப்ரவரி ஆயிருச்சு. அந்த மக்கள்லாம் இருக்கிறாங்களா செத்தாங்களா நீங்கள் நேரில் வந்தும் பார்க்கல. குஜராத்துக்கு ஃப்ளைட் எடுத்துகிட்டு போனவர் இங்கே வரலங்கிறது கேள்வியே கிடையாது. நீங்கள் ஃபண்டை ரிலீஸ் பண்ணால் ஏன் வரலன்னா யாரும் கேட்க போகிறது இல்லை. அப்போ எங்களுக்கு நாங்கள் திரும்ப திரும்ப இந்த மக்கள் இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு முறை, இங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு எல்லாம் சேர்ந்து உழைத்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரியை எங்களுடைய அவசர தேவைக்கு, எமர்ஜென்சிக்கு, உயிர் போகிற அவசரத்தில் கேட்டால் கூட கொடுக்க மாட்டோம் என்று சொல்வீர்கள் என்றால் இது என்ன மாதிரியான மனநிலை அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த குரல் தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க மாநில சுயாட்சி சார்ந்து பேசக்கூடியவர்களுடைய குரலாக ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. இவங்க சமீப காலகட்டத்தில் எவ்வளவு அடாவடி பண்ண முடியுமோ அவ்வளவையும் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஒரு விஷயத்தை இன்னைக்கு பேசும்போது குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு திட்டமிட்டு இவங்க நிதியை குறைக்கிறது தான் மோடி கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அட்டாக்கு. ரெண்டாவது அவர் குறிப்பிடுகிறார், மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணுது, நாங்கள் ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படின்னுட்டு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி பிமாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி பிரதான் மந்திரின்னு ஏதாவது திட்டத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த செத்தவங்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கொடுக்கறது, செத்து போனவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணதா காசு எடுக்கிறது, ஒரே ஆதார் கார்டில் 7.5 லட்சம் பேருக்கு கணக்கு காட்டி அவங்களுக்கெல்லாம் பென்ஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி பல பித்தலாட்டம் பண்ணுறாங்களே, அது எல்லாத்துக்கும் பிரதான் மந்திரி பிரதான் மந்திரின்னு வச்சுருப்பாங்க. இந்த திட்டமெல்லாம் என்னென்ன அடிப்படையில் யோசிச்சிங்க அப்படின்னா இவருடைய பேரை பேரை கொண்டு போய் வச்சுப்பாங்க. அதே போல் ஆடு கொடுக்கணும். எது? அதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு நிதி கொடுத்தா பென்ஷன் கொடுக்கறதுக்கு பார்த்தா பரவாயில்ல. 1000 கோடி பென்ஷன் வயசானவங்களுக்கு ஒதுக்கிட்டு அதில் 400 கோடி எடுத்து ஜி ஃபோட்டோவை போட்டு ஊர் முழுக்க ஃப்ளக்ஸ் வைக்கிறது, டிவி, யூடியூப்பு, அது எது எதெல்லாம் இருக்கும், ரேடியோ, நியூஸ் பேப்பரு, எல்லாத்துக்கும் ஆடு கொடுக்கறதுக்கு செலவு பண்ணணும். இதில் வந்து அந்த திட்டத்தை தாண்டி வேற திட்டத்துக்கு விளம்பரம் கொடுக்கறதுக்குனால இந்த ஃபண்டத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே வியாபாரிகள் இல்லை விவசாயிகள் அல்லது ஏழைகள், முதியவர்கள், கல்வி உதவித்தொகைக்கு வாடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் எக்கேடு கெட்டு நாசமாக போனாலும் பரவாயில்ல ஆடு கொடுக்க சொல்லி வற்புறுத்துவாங்க. வற்புறுத்துறாங்களா? மூணாவது, இல்லை என்றால் மாநில அரசுக்கு நிதி குறைக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சார்ஜ் இது. இதை வெளிப்படையாக இப்போ யார் சந்திச்சது அப்படின்னா, மோடி ஃபோட்டோவை போடவில்லை, எங்கள் ரேஷன் கடையிலலாம் அரிசி மோடி 5 கிலோ அரிசி தராரு, அதில் நீங்கள் ரேஷன் கடையில் மோடி ஃபோட்டோ வைக்கலன்னு 100 200 இல்லை கிட்டத்தட்ட 7000 கோடி வரைக்கும் அரிசிக்கான நிதியை மேற்கு வங்கத்திற்கு மோடி கவர்மெண்ட் நிறுத்தி வைத்திருக்கிறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்கிறோம். மமதா மிகப்பெரிய பிரச்சனை அங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் கொடுமை என்னன்னா, மமதா பிரச்சனை பண்ணாலும் அவங்க ஃபோட்டோ காசை கொடுக்கல, மோடி ஃபோட்டோ வைக்கலன்னா நாங்கள் காசை கொடுக்க மாட்டோம். அப்போ சாப்பாட்டுக்கு அரிசி வாங்கி கொடுக்கறதுக்கு தான் அந்த காசு. அரிசி வாங்கி கொடுக்காம உங்கள் ஊருக்காரங்க செத்தாலும் பரவாயில்ல, மோடி ஃபோட்டோவை மாட்டின பிறகு நாங்கள் அந்த அரிசியை கொடுப்போம்னா, அரிசி வாங்க காசு கொடுப்போம்னா, இது என்ன மாதிரியான மனநிலை? ஒரு நார்சிஸ்டிக் அப்படிங்கிறத தாண்டி எல்லாம் தான் மட்டும்தான், எல்லாத்துலேயும் நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற லெவலுக்கு போயிட்டு கல்யாணம் வேணா நம்ம மாப்பிள்ளையாக இருக்கணும், அதுக்கு அடுத்தது பிற்பாதி வேண்டாம். அப்போ அந்த லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதைத்தான் PTR அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்கிறார்கள். கூடுதலாக அவர் சொல்றாரு, நாங்கள் எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையம், அந்த விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக்கணும்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கான விஷயங்கள் ஏற்கனவே உங்ககிட்ட 2 இருக்கு, ஏற்கனவே 3 இருக்குன்னு பதில் சொல்லிட்டு இவங்க செய்யலை. ஆனால் பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் புதுசு புதுசாக திறந்துக்கிட்டு இருக்காங்க. இதை விட அங்கே கூடுதலாக விமான நிலையம் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒன்றை வந்து சர்வதேச விமான நிலையமாக இவர்கள் மாற்றுகிறார்கள். இது எந்த வகையில் ஏற்கத்தக்கது அப்படிங்கிறதையும் PTR குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ இதே மாதிரியான விஷயங்கள் தான் மற்ற மாநிலங்களிலும் பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது. குறிப்பாக கர்நாடகாவினுடைய மினிஸ்டர் திரு பிரியம் கார்கே அவர்கள், அவர் மிக கடுமையான, நேற்று கர்நாடகா அங்கே டெல்லியில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த போராட்டம் என்பது அதற்கு அடுத்தடுத்த கட்ட வடிவங்களாகவும் மாறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் அவர் சொல்லக்கூடியது, கன்னடர்கள் செலுத்தும் வரித்தொகையில் 100 ரூபாய்க்கு 13 ரூபாய் தான் திரும்ப கிடைக்குது. இந்த அரசு, மோடி அரசு கன்னடர்களுக்கு எதிராக செயல்படுகிறது அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். இன்னொரு பக்கம் இங்க வந்தா இது மலையாளிகளுக்கு எதிரான அரசு, மலையாளிகளை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள் அப்படின்னு கேரளாவினுடைய சீஃப் மினிஸ்டர் Pinarayi Vijayan தலைமையில் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய பல கட்சிகள் இணைந்து இன்றைக்கு ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். நாடாளுமன்ற வளாகத்தில் தமிழர்களுக்கு எதிராக தமிழர்களை வஞ்சிக்கிறது மோடி அரசு என்று சொல்லி தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள், அதில் ரவீந்திரநாத்தை தவிர மீதி அத்தனை பேரும் திமுக கூட்டணி எம்பிக்கள் தான், அவர்கள் இன்றைக்கு அங்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உள்ள கருப்பு சட்டை இன்றைக்கு அணிஞ்சிட்டு போயிட்டு மிகப்பெரிய பிரச்சனையை அங்கே பார்லிமெண்ட்டுக்குள்ள கேள்வியாக எழுப்புகிறார்கள். இப்படியாக தென்னிந்திய மாநிலங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. எங்கள் வரி எங்கள் உரிமை அப்படிங்கிற ஒரு குரல் இன்றைக்கு எழத் தொடங்கி இருக்கிறது. சவுத் இந்தியன் ஃபெடரேஷன் என்பதாக இது மாறுவது என்பதுதான் அடுத்த கட்ட வழியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது மாநிலங்கள் நிதி பகிர்வு பங்கீடு இதெல்லாம் இவ்வளவும் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. நிர்மலா சீதாராமன் கொஞ்சம் கூட குறைந்தபட்ச ஒரு அறம் அதெல்லாம் கூட நம்ம கொண்டு வர வேண்டாம், அந்த உணர்வே இல்லாமல் எல்லாவற்றையும் நாங்கள் கொடுத்து விட்டோம். இது ஒரு ப்ரெஸ் மீட்டு, இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் கூடுதலாகத்தான் கொடுக்குறோம், எதுவும் எங்ககிட்ட இல்லை, அவங்க காசாக நாங்கள் வச்சுட்ருக்குறோம், எல்லாமே அப்படி அது ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட்டில் வரக்கூடியது தான் என்று வழக்கம் போல் அவருக்கே உரிய ஆணவமான உடல் மொழியோடு அவர் பேசியிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, அது இல்லைன்னு உங்கள் கவர்மெண்ட்டே ரிப்ளேயில் டேட்டா கொடுக்குது, அதுக்கப்புறம் அந்த டேட்டாவை காட்டிய பிறகும் திரும்ப திரும்ப அதே பொய்யை சொல்லி நம்ப வைத்து விடலாம் என்று நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் உங்களுக்கான பதிலை இந்த விஷயங்களை எல்லாம் மக்கள் மன்றத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் அம்பலப்படுத்தி அந்தந்த மாநிலங்களுக்கான உரிமையை அதை மீண்டும் பெறுவதற்கான இடத்தை நோக்கி நகர வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இதில் நம்ம ஊன்றி பார்க்க வேண்டிய ஒரே செய்தி, பல ஆண்டுகளாக மாநிலங்களுக்கான இந்த வரி பகிர்வு, வரி பங்கீடு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கிறது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அதை மறுசீராய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதைத்தான் இது உணர்த்தியும் இருக்கிறது. ஆத்திர அவசரத்துக்கு எங்களுடைய உழைப்பில் சம்பாதிக்கப்பட்ட பணம் எங்களுடைய எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு கிடைக்கவில்லை என்றால் எதற்காக நாங்கள் அதை திரும்ப திரும்ப உங்களுக்கு செய்ய வேண்டும் என்கிற கேள்வியை மட்டும் முன்வைக்கிறோம். அரசியல் ரீதியாக PTR திரும்ப டெல்லி முகமாக திமுக முன்னிறுத்தி இருப்பது என்பதும் புருவங்களை உயர்த்தக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கிறது. பார்ப்போம் அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.